ஆனாலும் கர்த்தர் இந்த நாட்களில் அவருடைய சமூகத்தில் எங்கே போனாலும் எனக்கு ஒரு சின்ன இடமாவது கிடைத்து அந்த இடத்துலேருந்து தேவனை பாடி துதிக்க, ஆராதிக்க, வேத வசனங்களை வாசித்து உங்களோடு சில நேரங்களில் பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். வசனம் சொல்லுகிறது, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பிரதிபலிக்க வேண்டியவர்களாக வாழ்வதோடு வார்த்தையை சில நேரங்களிலே வெளிப்படுத்த வேண்டியவர்களாக, சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் இதில் பார்க்கிறோம். கர்த்தர் நம்முடைய வழிகள் ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிறார். அவர் பராக்கிரமசாலியாக இறங்கி வருவார். நாம் ஆராதிக்கிற பகுதிகளில், நாம் வாழுகிற பகுதிகளில், நாம் எங்கே போனாலும் வந்தாலும் தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டு செல்லும்போது நம்மோடு வருகிற ஒரு தேவன் இருக்கிறார். எந்த இடத்துலையும் கர்த்தர் பிரவேசிக்க முடியாத இடமே கிடையாது. தேவ பிரசன்னத்தோடு அவர் வருகிறார். அவர் தமது புயத்தினால், ஓங்கிய புயத்தினால், பலத்த கரத்தினால் அரசாளுகிற தேவனாக இன்று உங்களோடு கூட வருகிறார். அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் முன்பாக செல்லுகிறது. இந்த வேத வசனத்தில் நாம் வாசிக்கும்போது ஏசாயா நாற்பது மூன்று முதல் ஐந்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு வழி ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வைப்படுத்துங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும் என்றும், கர்த்தருடைய வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. இந்த வேத வசனத்துக்கு இணையாக நாம் யோசிக்கும்போது யோவான் ஸ்நானகன் இந்த வார்த்தையின்படியே வாழ்ந்தார். அந்த நேரத்தில் அவரிடத்துல மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யமாக சமீபமாக இருக்கிறது என்று தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் தேவனுக்குள் நீதியான வாழ்க்கை குறித்தும் பிரசங்கித்த போது அநேகர் வந்து தங்களை அர்ப்பணித்து, நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பை பெறுவதற்கு மனம் திரும்பின, மனம் பொருந்தி சீர்பொருந்தி வாழ்கின்ற ஒரு வாழ்விற்குள் நாங்கள் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது அங்கே இருந்த பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு வழிகள் செவ்வையாக்கப்பட்டு மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கரடு முரடானவைகளை சரி ஆக்கி அந்த இடத்துல அநேகருடைய ரட்சிப்பு புறப்பட்டது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவன் நம்மை அவர் மறந்து போவது கிடையவே கிடையாது. ஒருவேளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அநேக பாதைகளிலே நாம் சென்றாலும் நம்மை நடத்தி வருகிற தேவன் நம்முடைய தேவன். வசனம் சொல்லுகிறது, அவர் எப்படி இருக்கிறாரா? மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த இடத்துலையும் நான் உன்னை விட்டு விலகாத தேவன் என்று சொன்ன தேவன் நம் பாதைகளிலே நம்மோடு வருகிற கர்த்தராக இருக்கிறார். தண்ணீர்களை கைப்பிடியால் அளந்தாராம், வானங்களை ஜானளவாய் அளந்திருக்கிறார். பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலும் மலைகளை தராசாலும் நிறுத்த நிறுத்த நிறுத்துகிறவர் அவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு யாராவது ஞானத்தை கொடுத்திருப்பாங்களா என்றால் ஒன்றுமில்லை. அவர் அனாதி தேவன், ஞானத்தில் சிறந்த தேவன். அவருக்குள் அறிவு, பொக்கிஷம், ஞானம் என்பவைகள், அறிவு, புத்தி, ஞானம் என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படி இருக்க நாம் இந்த தேவனை, இந்த பெரிய தேவனை ஒரு சிலைக்குள்ளாகவோ ஒரு படத்திற்குள்ளாகவோ ஒரு சின்ன அறையிலேயோ இல்லை சபைகள், சர்ச்சஸ் என்று சொல்லப்படுகிற இடங்களிலேயோ நாம் அடக்கி விட முடியாது. இவ்வளோ பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்க ஒரு இடம்தான் இருதயம். அந்த சின்ன இருதயத்தை தேவனுக்கு கொடுக்கும்போது எங்கேயுமே வாசம் பண்ணி நிரந்தரமாய் நிலைத்திருக்கிற தேவன் அல்ல. ஆனால் நமக்குள் நம் இதய துடிப்பு அடங்கும் நேரம் வரைக்கும் இருந்து அந்த இந்த உலகம், நிலையில்லாத இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமான உலகம் பரலோக ராஜ்யத்திற்கு சென்று அடைய மட்டும் அவர் நம்முடைய இருப்பாரா. இத்தனை பெரிய தேவன் இந்த சிறிய இருதயத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படிப்பட்ட பெரிய தேவனுக்கு நீங்கள் என்னை எதற்கு இணையாக வைக்க முடியும்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கும்போது என்னை யாருக்கு ஒப்பு ஒப்பு கொடுப்பீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு பாரம்பரியங்களை நாம் பின்பற்றுகிறோமே தவிர வார்த்தைகளை பின்பற்றுகிறதற்கு நாம் ஆரம்பிக்கும் போது நமது வாழ்விலே இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் நல்ல பலனை கொடுப்பார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நட்சத்திரங்களை எல்லாம் பேர் பேராக அழைக்கிறேன், மகாபலத்தினால் மகா வல்லமைகளால் ஒன்றும் குறையாமல் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது உன் வழிகளை நான் மறந்து போவேனோ, உன் பிரதிப உனக்கான பிரதிபலனை நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த நாளிலையும் யாரெல்லாம் மனவேதனையோடு நெருக்கங்களுக்கு நடுவில் என்னால் ஜெபிக்க முடியலையே என்று சொல்லி, உம்மை பிரதிபலிக்க முடியலே என்று சொல்லி, உமக்கு ஊழியம் செய்ய முடியலையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே, அவர்கள் இருக்கிற இடங்களிலே பிரகாசிக்கும்படி உள்ளங்களை உற்சாகப்படுத்தும். ஒரு சில நேரம் துக்கம் இருதயத்தை அடைத்து கண்ணீர்களால் வெளிப்பட்டாலும் அதையும் ஒரு ஜெபந்தான், அதையும் அங்கீகரித்து அன்னாளை போல ஆண்டவரே சாமுவேல்களை பெற்றெடுக்க கிருபை தார். ஒவ்வொருடைய வழிகளையும் வாய்க்கச் செய்யும், தீமைகளுக்கு நாச மோசங்களுக்கு விலக்கி காத்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய அநாதி ஞானத்தினால் அவருடைய வாழ்க்கையின் நெருக்கங்கள் வந்து வெளியே வர ஆலோசனைகளை கொடுத்து அவர்கள் மேல் மேலே நீர் பிரியமாயிருக்கிறதை உறுதிப்படுத்துவீராக. ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.